மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.
கேரள தமிழக எல்லையான நாடுகாணி பகுதியில் நிலவும் நெட்வொர்க் பிரச்சினை காரணமாக சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். nilagiri மாவட்டம் மற்றும் கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இன்று முதல் அனைத்து வாகனங்களுக்கும் இ பாஸ் கட்டாயம் என உயர் நீதிமன்றம் அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட நிர்வாகம் அதற்கான செல்போன் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. கூடலூர் பகுதி என்பது தமிழக, கேரளா, கர்நாடக மாநிலங்களின் எல்லைப் பகுதி என்பதால் கேரள தமிழக ஏழு சோதனை சாவடிகள் மற்றும் கர்நாடக தமிழக ஒரு சோதனை சாவடியில் வாகனங்கள் முழுவதும் ஆய்வு செய்யப்பட்டு இ பாஸ் கொண்டு வருபவர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். இது பெரும்பாலானவர்கள் இ பாஸ் முறை தெரியாமல் nilagiri மாவட்ட எல்லைக்குள் வருகை தந்தனர். அவ்வாறு வருபவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாக QR கோடு மூலமாக இ பாஸ் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அந்த பணியும் நடைபெற்றது. இந்த நிலையில் காலையில் அந்த செயலி வேகமாக செயல்பட்ட நிலையில் வழக்கத்துக்கு மாறாக குறிப்பாக தமிழக கேரள எல்லையான நாடுகாணி சோதனை சாவடியில் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வாகனம் வந்தது. ஒரே நேரத்தில் ஏராளமானோர் இ பாஸ் பெறுவதற்கு பதிவு செய்த நிலையில் அந்த செயலியின் வேகமும் குறைந்தது. இதனை அடுத்து ஓடிபி வருவதற்கு சிறிது நேரம் தாமதமானது. அது மட்டுமின்றி நெட்வொர்க் பிரச்சனை உள்ளதால் சுற்றுலா பயணிகள் சாலை ஓரத்தில் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலைமை ஏற்பட்டது. செயலி வேகம் குறைவு காரணமாக தமிழக கேரள எல்லையான நாடுகாணி சோதனை சாவடியில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனம் வரிசை நிற்கும் நிலைமை ஏற்பட்டது. இதனால் நீலகிரியை சுற்றி பார்க்க வந்த சுற்றுலா பயணிகள் பாதிக்கப்பட்டவர்கள் சாலையில் காத்திருக்கும் நிலையில் ஏற்பட்டது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்குமார்.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.